திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மனம் பெயர் வனஜா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வ பிராமணர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்துட்டிங்கன்னா மேச ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு சொந்தமாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை இழந்து இன்னைக்கு தனிமேல தான் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லி இந்த மணமகளுக்கு வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் ஒரு தடையுமே கிடையாது எந்த ஒரு வருமானமும் இல்லைனாலும் பரவாயில்ல தன்னை மாதிரியை படிச்சுட்டு தன்னுடைய பிஸ்னஸ்க்கு உறுதுணையாக இருந்து தன்னை அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு ராமநாதபுரம் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இன்னும் வந்துட்டு ஒரு மாதத்தில் வெளிநாட்டுக்கு வந்துட்டு போகிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு நேரில் மீட் பண்ணாக்க அவங்களையும் சேர்த்து ஃபேமிலியோட ஃபாரின் போய்ட்டு செட்டில் ஆகிற முடிவுலையும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்குவெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மன மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜாதகம் மற்றும் அட்ரஸ் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அம்ச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த பெயர்னு பெயர் மஞ்சுளா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் சைவ விழாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு காய்கறி மார்க்கெட்டில் வந்துட்டு அக்கௌண்டராக வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழை பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே விவாகரத்து வாங்கிட்டு தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் கிடையாது வீட்டுக்கு ஒரே வாரிசுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஓரளவுக்கு நல்ல காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு மறுவாழ்வு கொடுக்கப் போறவர் வந்துட்டு தன்னுடைய கேஸ்டில் இருந்தால் மட்டும் போதும் மற்றபடி வயது வித்தியாசம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மணமகன் வந்துட்டு படிக்கலைனாலும் பரவாயில்ல கடைசி வரைக்கும் தான் கூட இருந்து தன்னை பாசமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஒட்டஞ்சதன பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டிங்க அப்படின்னா ஜாதகம் எல்லாம் ஒத்து போய் உங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே அவங்கள தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க